வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான விஷயத்த பத்தி பேச போறோம். ஒரு வெற்றிகரமான வாட்ஸ்அப் நியூஸ்லெட்டரை எப்படி உருவாக்குறது? அதுக்கு ஒரு சிம்பிளான 3 படி வழிகாட்டி இருக்கு. நம்புங்க, இது உங்க கண்டென்ட் கிரியேஷன் ஜேர்னியே மாத்தி போட போகுது. ரெடியா?
கண்டென்ட் கிரியேட்டர்ஸா இருக்கிற நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய தலைவலி இருக்கு இல்லையா? அது என்னன்னா, தினமும் புதுசா இன்ட்ரெஸ்டிங்கா என்ன கான்டென்ட் போடுறதுங்கிற ப்ரெஷர் தான். அதுவும் வாட்ஸ்அப் நியூஸ்லெட்டர் மாதிரி ஒரு பவர்ஃபுல் பிளாட்ஃபார்ம்ல இந்த அழுத்தம் இன்னும் ஜாஸ்தி. சரி, இந்த சவால் எப்படிங்க சமாளிக்கிறது?
இதுக்கான தீர்வு தினமும் புதுசு புதுசா ஐடியா தேடி அலையறதுல இல்ல. உண்மையான தீர்வு என்ன தெரியுமா? ஒரு சிஸ்டம். ஆமா, ஒரு தடவை உருவாக்கிட்டா திரும்ப திரும்ப யூஸ் பண்ணக்கூடிய கண்டென்ட்டை தானா உருவாக்கி கொடுக்கிற ஒரு சிஸ்டம். அந்த சிஸ்டம் பத்தி தான் நம்ம இப்போ டீட்டெயிலா பார்க்க போறோம்.
சரி, வாங்க அந்த சிஸ்டம்குள்ள போலாம். இதோட முதல் ஸ்டெப், நம்ம ஒரு ஐடியா இன்ஜினை உருவாக்க போறோம். பேர் கேக்குறதுக்கே சூப்பரா இருக்குல்ல? இந்த இன்ஜின் உங்களுக்கு கான்டென்ட் ஐடியாக்களை அள்ளி கொட்ட போற ஒரு மேஜிக் டூல் மாதிரி.
இந்த இன்ஜினோட மூளையே ஒரு விஷயம்தான். அதுக்கு பேரு அட்வான்ஸ்ட் ப்ராம்ப்ட். இது என்னன்னா, நாம ஏஐ கிட்ட சும்மா ஒரு ஐடியா கொடுன்னு கேக்குற மாதிரி இல்ல. இது ரொம்பவே டீடைல்டானது. உங்க டார்கெட் ஆடியன்ஸ் யாரு, நீங்க என்ன டோன்ல பேசணும், உங்க கோல் என்னன்னு எல்லாத்தையும் விவரமா சொல்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் செட். இதனால தான் ஏஐ நமக்கு ஏனோதானோன்னு இல்லாம ரொம்பவே ஸ்பெசிஃபிக்கா, கிரியேட்டிவா ஐடியாக்களை கொடுக்குது.
இங்க பாருங்களேன், இந்த அட்வான்ஸ்டு ப்ராம்ப்ட் எவ்வளவு பவர்ஃபுல்னு உங்களுக்கு புரியும். Self growth, business, health, technology, finance, அடேங்கப்பா, கிட்டத்தட்ட எல்லா டாபிக்ல இருந்தும் ஐடியாக்களை மழையா பொழிய வைக்குது. இதோட வெரைட்டியே தனி லெவல் தான்.
சரி, இந்த சிஸ்டம் எப்படிப்பட்ட ஐடியாக்களை கொடுக்கும் சில உதாரணங்களை பார்க்கலாம். முதல்ல பிசினஸ் கேட்டகரியில பாருங்க. வெற்றி கண்ட மாற்றங்கள், அதாவது தங்களோட பிசினஸ் மாடலை மாத்தி ஜெயிச்ச கம்பெனிகளை பத்தின கதைகள். இந்த மாதிரி ஸ்டோரிஸ் உங்க சப்ஸ்கிரைபர்ஸ கண்டிப்பா இருக்கும்.
அடுத்தது செல்ஃப் டெவலப்மெண்ட்ல இருந்து ஒரு உதாரணம். தினசரி ஸ்டோயிக் சிந்தனைகள். ஸ்டோயிக் தத்துவங்களை இன்னிய வாழ்க்கைக்கு எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்றது. இது மாதிரி டாபிக்ஸ் ஒரு குறிப்பிட்ட ஆடியன்ஸை டார்கெட் பண்றதுக்கும் எவர்கிரீன் கண்டென்ட் உருவாக்குறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
இப்போ டெக்னாலஜி பக்கம் வருவோம். ஏஐ எளிமையானது, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ நமக்கு சாதகமா எப்படி பயன்படுத்துறதுன்னு விளக்குறது. இப்போ இருக்கிற ட்ரெண்டை இந்த சிஸ்டம் எவ்வளவு ஈஸியா ஹேண்டில் பண்ணும்னு காட்டுறதுக்கு இது ஒரு பர்ஃபெக்ட் உதாரணம்.
கடைசியா ஹெல்த் அண்ட் வெல்னஸ்லேருந்து ஒரு ஐடியா. முயற்சிக்கு 365 சூப்பர் ஃபுட்ஸ். ஒவ்வொரு நாளும் ஒரு சூப்பர் ஃபுட் பத்தி சொல்லி நம்ம ஆரோக்கியத்தை எப்படி மேம்படுத்தலாம்னு சொல்றது. இந்த 365 days of format daily சின்ன சின்னதா கண்டென்ட் கொடுக்கறதுக்கு ரொம்பவே சூட் ஆகும்.
ஓகே, இப்போ நம்ம கிட்ட சூப்பரான ஐடியா இருக்கு. ஆனா அது மட்டும் போதுமா? நிச்சயமா இல்ல. அந்த ஐடியா யாருக்காகவோ அவங்களுக்கு போய் சேரணும் இல்லையா? அதனால நம்மளோட அடுத்த முக்கியமான ஸ்டெப் நம்ம ஆடியன்ஸ சரியா புரிஞ்சுக்கிறது தான். வாங்க அத பத்தி பார்க்கலாம்.
உங்க ஆடியன்ஸை வரையறுக்கிறதுக்கு இங்க ஒரு 3 சிம்பிள் ஸ்டெப்ஸ் இருக்கு. ஸ்டெப் 1, அவங்களோட டெமோகிராஃபிக்ஸ், அதாவது அவங்க யாரு, வயசு, ஜெண்டர், வருமானம் என்ன. ஸ்டெப் 2, அவங்களோட சைக்கோகிராஃபிக்ஸ், அதாவது அவங்க எதை பத்தி யோசிக்கிறாங்க, அவங்களோட இலக்குகள், பிரச்சனைகள் என்ன. ஸ்டெப் 3, ஒரு பர்சோனா உருவாக்குறது, அதாவது அவங்கள ஒரு கற்பனை கதாபாத்திரமா உருவாக்குங்க. உங்க வாசகர் யாருன்னு நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாலே பாதி வெற்றி கிடைச்ச மாதிரி தான். இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நாம புரிஞ்சுக்கணும். எல்லோருக்குமான உள்ளடக்கம் யாருக்குமேயான உள்ளடக்கம் இல்ல. அதாவது நீங்க எல்லாரையும் திருப்திப்படுத்த நினைச்சா யாரையுமே திருப்திப்படுத்த முடியாது. உங்க ஆடியன்ஸை நீங்க எவ்ளோ ஆழமா புரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க விரும்பி படிக்கிற ஒரு நியூஸ் லெட்டரை உங்களால உருவாக்க முடியும்.
சரி, இப்ப நம்ம கிட்ட ஐடியா இருக்கு, ஆடியன்ஸும் யாருன்னு தெரியும். இப்ப நம்ம கடைசி ஸ்டெப்புக்கு வந்தாச்சு. இதுதான் உங்களுக்கான 30 நாள் ப்ளூ பிரிண்ட். இது என்ன பண்ணும்னா, உங்க ஐடியாவையும் ஆடியன்ஸ் ப்ரொஃபைலையும் ஒன்னா சேர்த்து ஒரு தெளிவான நாள்வாரியான ஆக்ஷன் பிளானா மாத்தி கொடுக்கும்.
இங்க பாருங்க, பழைய வழிக்கும் இந்த ஸ்மார்ட்டான வழிக்கும் உள்ள வித்தியாசத்தை. ஒரு பக்கம் என்ன போடுறதுன்னு தெரியாம தினமும் திண்டாடுறது, மன உளைச்சல், ஒரு வேலையா செய்யறது. இன்னொரு பக்கம் ஒரு தெளிவான 30 நாள் பிளானோட ஒரு பயணமா என்ஜாய் பண்ணி பண்றது. இந்த சிஸ்டம் கண்டென்ட் கிரியேஷனை ஒரு சுமையா இல்லாம ஒரு சுவாரஸ்யமான பயணமா மாத்துது.
அப்போ ஒரு சக்சஸ்ஃபுல்லான 30 நாள் பிளான்ல என்னெல்லாம் இருக்கணும்? ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு தீம் இருக்கணும். டிப்ஸ், ஸ்டோரீஸ், ஃபேக்ட்ஸ், கோட்ஸ்னு ஸ்டைல மாத்திக்கிட்டே இருக்கணும். முக்கியமா ஒவ்வொரு நாளும் உங்க ஆடியன்ஸ்க்கு ஒரு சின்ன ஆக்ஷன் ஸ்டெப் கொடுக்கணும். அவங்க கிட்ட கேள்விகள் கேக்குறது, சின்ன சின்ன சேலஞ்சுகள் கொடுக்கறது மூலமா அவங்கள இன்வால்வ் பண்ணணும். இப்படி பண்ணும்போதுதான் உங்க நியூஸ் லெட்டர் செம்ம ஹிட் ஆகும்.
சரி, நாம இப்போ கிட்டத்தட்ட எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்ப நாம பார்த்த முழு ப்ராசஸையும் ஒரு தடவை சுருக்கமா ரீகேப் பண்ணிட்டு நீங்க களத்துல இறங்கறதுக்கான நேரம் வந்தாச்சு.
மொத்தத்துல இந்த முழு பிளேபுக்கோட ஃபார்முலா இந்த மூணே மூணு ஸ்டெப் தான். ஸ்டெப் 1, உங்களுக்கான ஒரு பெரிய ஐடியாவை உருவாக்குங்க. ஸ்டெப் 2, உங்க பெர்ஃபெக்ட் ஆடியன்ஸை யாருன்னு கண்டுபிடிங்க. ஸ்டெப் 3, உங்க 30 நாள் ப்ளூ பிரிண்ட்டை ரெடி பண்ணுங்க. அவ்வளவுதான். இந்த சைக்கிளை நீங்க திரும்ப திரும்ப பயன்படுத்தலாம்.
இப்போ உங்க கையில தினமும் உயர்தரமான கண்டென்ட்டை உருவாக்குறதுக்கான ஒரு ரிப்பீட்டபிள் சிஸ்டம் இருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஏதோ ஒரு நாள் யூஸ் பண்ற ட்ரிக்கு கிடையாது. இது உங்க நீண்ட கால வெற்றிக்கான ஒரு நிலையான அமைப்பு.
இப்போ இந்த ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். உங்ககிட்ட இப்போ ப்ளூ பிரிண்ட் இருக்கு. இத வச்சு நீங்க என்ன உருவாக்க போறீங்க? நீங்க கத்துக்கிட்டத வச்சு உங்க சொந்த கிரியேட்டிவ் பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கான நேரம் இது. யோசிக்காதீங்க, உடனே செயல்ல இறங்குங்க.